குழந்தை தொழிலாளர்கள், குழந்தை தொழிலாளருக்கு இடம்பெயர்தல், கண்டறியப்படுதல், சட்டத்திற்கு புறம்பாக குழந்தைகள் தத்து வழங்குதல், பாலியல் துன்புறுத்தல், குழந்தைகள் பாதுகாப்பை பற்றி கலந்தாலோசித்தல் மற்றும் இது தொடர்பாக நமது பகுதியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல். குழந்தைகளை வந்து இது பண்ணக்கூடாது, பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், கட்டாயம் எல்லா ப- பார்த்துக்கணும். குழந்தைகளுக்கு வந்து இப்ப அந்த திருமண நிலை அடைஞ்சாதான் திருமணம் முடிச்சு வைக்கணும் அப்படின்லாம் முடிச்சிருக்காங்க. நமது பகுதியில் குழந்தைகள் பிறப்பு விகிதம் பதிவு, குழந்தைகளுக்கு காலம் தவறாது தடுப்பூசி போடுதல், மருத்துவ பரிசோதனை செய்தல், ஆதார் அட்டை பதிவு செய்தல், பள்ளிகள் சேர்த்தல் போன்ற நல்ல நடைமுறைக்கு அரசுடன் சேர்ந்து ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். நாம தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். குழந்தைகள் பாதுகாப்பிற்கும் ஊர் ஊர் விளைவிக்கும் தவறான நடைமுறைகளுக்கு எதிராக செயல்படுத்துதல், குழந்தைகள் பாதுகாப்புக்கு எதிரான செயல்களை குறித்து கிராம அளவிலான குழந்தைகள் பாதுகாப்பு குழுவிற்கு தகவல் தெரிவித்தல், தீண்டாமை ஒழி தீண்டாமை ஒழித்து சமூக ஒற்றுமையை ஏற்படுத்துதல், குழந்தைகளுக்கு தீங்குகள் மற்றும் கொடுமைகளை நிகழாமல் பாதுகாத்தல்.
விடு விடா விடு விடா தயக்கம் அடிக்கிறது பண்ணுவேன். எங்கள் சனத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற நாயை எவ்வளோ அஞ்சாறு பேர் வராங்க. நாலு சனங்க ஊருக்கு.
நமது பகுதியில் பள்ளி மற்றும் கல்வி நிறுவனங்கள் அமைந்துள்ள சுற்றுப்பகுதியில் உள்ள கடைகளில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதை தொடர்ந்து கண்காணித்து வர வேண்டும். யார்?